ராஜா முகுந்தன் ரிங்க கிஃப்ட் பண்ணதுக்கு அந்த வேட்டைக்காரன் கேட்டாருல்ல, இந்த ரிங்க வச்சு நாட்டோட கிங் பொசிஷனே வேணும்னு கேட்டா கிடைக்குமா அப்படின்னு அவர் கேட்டு சிரிச்சது முகுந்தனுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. அடடா, கான்சிக்வன்ஸ் தெரியாம வேர்ட்ஸ கொடுத்துட்டோமே அப்படின்னு திருப்பியும் மைண்ட் வாய்ஸ் கேட்டுச்சு. என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா நின்னாரு. அப்ப அந்த ஹண்டர் அந்த ராஜ மோதிரத்தை திருப்பி கொடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. முகுந்தனும் கூடவே பேசிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சான். அப்ப அந்த ஹண்டர் கேட்டாரு, உனக்கு லைஃப்ல என்ன ஆகணும்னு விஷஸ் இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு முகுந்தன், எங்க அப்பா என்கிட்ட பக்கத்து நாட்டு ராஜா பத்மனை பத்தி சொல்லிருக்காரு. அவரோட விஸ்டம், இன்டெலிஜென்ஸ், அவரோட நாட்டை எந்த அளவுக்கு கைட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு அவரை பத்தி ரொம்ப பெருமையா என்கிட்ட சொல்லியிருக்காரு. எனக்கும் அவரை மாதிரி ஆகணும்னு ஆசை, என்னோட அப்பாவோட ஆசையும் அதுதான் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டுட்டு இருந்த ஹண்டர் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சாரு. என்னடா இது, ஏதாவது தப்பா சொல்லிட்டோமா அப்படின்னு முகுந்தன் யோசிச்சாரு. சிச்சுவேஷன்ஸ்னால சின்ன வயசுலயே நீ ராஜாவா ஆகுற மாதிரி ஆனாலும் நீ உன்னோட ஸ்கில்ஸ வளர்த்துக்கிட்டேனாதான் மக்களும் சரி மற்ற ராஜாக்களும் சரி உன்னை ஒரு கிங்கா ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு முகுந்தன், கரெக்ட் தான், நானும் எஃபோர்ட்ஸ் போட்டு எவ்வளவு தூரம் என்னோட கெப்பாபிலிட்டிஸ வளர்த்துக்கணும்னு ட்ரை பண்றேன். ஆனாலும் நிறைய டைம்ஸ் எங்க அப்பா மாதிரி என்னால எல்லா விஷயத்தையும் எப்பவுமே கரெக்டா பண்ண முடியல. அதுக்கான ப்ராப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே எங்க அப்பாவும் இறந்துட்டாரு. இப்ப நான் என்ன செய்யறது அப்படின்னு தன்னுடைய மனசுல இருந்த வருத்தத்தை ஓப்பனா கேட்டான். அதுக்கு அந்த ஹண்டர் சொன்னாரு, நீ டெவலப் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் ரேசர் ஃபோக்கஸ் இருக்கணும். எது பண்ணினாலும் ரொம்ப கான்சியஸா பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீ வழி மாறி வரும்போது அந்த பாத்துல ஃப்ரூட்ஸ் இருக்கிற எந்த மரமுமே இல்லைன்னு சொன்ன. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மனுஷங்களுக்கு தேவைப்படுற மாதிரி மரங்கள் எங்க இல்லையோ அங்க மனுஷங்க நடமாட்டம் இருக்காதுன்னு அர்த்தம். அதனால இந்த பார்ட்ல மனுஷங்களே வரமாட்டாங்க. இந்த இடத்துல ரொம்ப நேரம் இருந்ததே ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லி கண்டினியூ பண்ணாரு. அடுத்ததா சூரியனோட ரேஸோட ஆங்கிள்ஸ் வச்சு எந்த டைம்னு கெஸ் பண்ண முடியும். சூரியனோட டைரக்ஷன் வச்சு உன் பேலஸோட டைரக்ஷனை கால்குலேட் பண்ணியிருக்க முடியும். இன்னும் டீப்பா அப்சர்வ் பண்ணியிருந்தேன்னா அனிமல்ஸோட ஃபுட் பிரிண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணி தண்ணி இருக்கிற இடத்த தேடி போயிருக்க முடியும். நீ தாகம் பசியோட இருந்திருக்க வேண்டாம். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்லையும் எவ்வளவு கான்சியஸா நடந்துக்கலான்னு ஹண்டர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. முகுந்தன் ரொம்ப போக்கஸ்டா கண் சிமிட்டாம கேட்டுட்டே நடந்துகிட்டே வந்தான்.
முகுந்தனுக்கு மைண்ட் வாய்ஸ்ல இந்த ஹண்டருக்கு அவரோட சப்ஜெக்ட்ல எவ்வளோ டீப் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைச்சு ரொம்ப ஆச்சரியமா அவரை பார்த்துக்கிட்டே வந்தான். முகுந்தன் ஃபேஸ பார்த்து அவர் மைண்ட் வாய்ஸ தெரிஞ்சுக்கிட்ட ஹண்டர், இது எல்லாமே கண்டினியூஸ் பிராக்டிஸ் மூலமாவும் எதையுமே லேர்ன் பண்றதுக்கு நீ ஓப்பனா இருந்தேன்னா ஒரு கிங் ஆகிறதுக்கான எல்லா நியூவான்சஸும், அதாவது நுணுக்கங்களையும் உன்னால கத்துக்க முடியும். நீ ஒருவேளை கிங் ஆனதுக்கு அப்புறமா லேர்ன் பண்றதை நிறுத்திட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு முகுந்தனை ஹிட் பண்ணாரு. அதை கேட்ட முகுந்தன் பதில் பேசாம, ஆமா நம்ம முன்னாடி மாதிரி லேர்ன் பண்ண மாட்டேங்கிறோம்ல, ஹண்டர் சொன்னது கரெக்டு தான், வெரி வெரி ட்ரூ அப்படின்னு திருப்பியும் தனக்குள்ளேயே பேசிட்டு கீழே குனிஞ்சிட்டே நடந்து வந்துட்டு இருந்தான். அப்போ சலசலன்னு மக்கள் நடமாட்டம் சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டு முகுந்தன் தலையை நிமிர்ந்து பாக்குறப்பதான் ஹண்டர் பேசிக்கிட்டே தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டாருன்னு ரியலைஸ் பண்ணான். பரபரப்பா ராஜாவை காணோன்னு இங்கேயும் அங்கேயும் பறந்து பறந்து தேடிட்டு இருந்த முகுந்தனோட ஃப்ரெண்ட்ஸும் படை வீரர்களும் முகுந்தனையும் அந்த ஹண்டரையும் பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அப்படியே ஸ்டன்னா நின்னாங்க. ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல எல்லாரும் இடத்துல இருந்து முன்னாடி வந்து அசம்பிள் ஆகி அந்த ஹண்டருக்கு சல்யூட் பண்ணாங்க. அவருக்கு மரியாதை கொடுக்கறத பார்த்ததுமே கன்ஃபியூஸ் ஆன முகுந்தன் இங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம சுத்தி முத்தி ஒரு நிமிஷம் அப்சர்வ் பண்ணான். அப்ப எல்லாருமே ரொம்ப ஹம்பிளா ரொம்ப ப்ரைடா அந்த ஹண்டருக்கு ஹானர் பண்றத பார்த்து ஓகே இவர் யாரோ பெரியவர் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிட்டான். அப்பதான் முகுந்தனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் விக்ரமன் பக்கத்துல வந்து, முகுந்தா இவர் தான் நம்ம பக்கத்து நாட்டு ராஜா பத்மன் அப்படின்னு சொன்னான். இந்த வார்த்தையை கேட்ட முகுந்தனுக்கு ஃபுல் பாடியும் ஒரு ஷாக்கு. மெதுவா தலைய திருப்பி அப்பதான் ஹண்டரா இவ்வளவு நேரம் டிராவல் பண்ணிட்டு இருந்த ராஜபத்மனை பார்த்தாரு. ராஜபத்மனும் சிரிச்சுக்கிட்டே முகுந்தனை பார்த்தாங்க. முகுந்தனுக்கு இது வரைக்கும் ஃபாரஸ்ட்ல நடந்த கான்வர்சேஷன் எல்லாம் அப்படியே பிளாஷ் ஆயிட்டு போச்சு. தான் யார மாதிரி ஆகணும்னு முகுந்தன் இது வரைக்கும் ஆசைப்பட்டுட்டு இருந்தாரோ அவர் கூடவே இவ்ளோ நேரம் டிராவல் பண்ணிட்டு வந்ததை நினைச்சு அவருக்கு அப்படியே கூஸ்பம் மூமெண்டா இருந்துச்சு. சிச்சுவேஷனை ரியலைஸ் பண்ண முகுந்தன் உடனே ராஜபத்மன் காலில் விழுந்து ஆசிர்வாதமும் வாங்கினாரு. ராஜபத்மனும் முகுந்தனை தூக்கி ஷோல்டரை புடிச்சு ஒரு ஷேக் பண்ணாரு.
நீ மட்டும் கன்சிஸ்டன்டா லேர்ன் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா என்ன மாதிரி இல்ல, என்னை விட பெரிய ஆளாவே நீ வருவ. அதுக்கு நம்மளோட சாஸ்திரங்களையும் புராணங்களையும் ஒரு ராஜாவுக்கான எல்லா டெக்னிக்ஸையும் நீ கத்துக்கணும். அதுக்கு உன்னை சுத்தி நல்ல டேலண்டான மினிஸ்டர்ஸையும் எக்ஸ்பீரியன்ஸான கோச்சஸையும் உன் கூடவே வச்சுக்கோ. All the very best. உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் என்கிட்ட தயங்காம கேளு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. நடந்ததெல்லாம் திருப்பி திருப்பி யோசிச்சு ராஜபத்மன் சொன்னதெல்லாம் ரிப்பீட்டா தனக்குள்ளேயே எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே வந்த முகுந்தன் அரண்மனைக்கு திரும்பும்போது வேட்டைக்கு போன ராஜாவா இல்லாம கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆன ஒரு ராஜாவா அரண்மனைக்கு திரும்பி வந்தாரு. என்ன குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? இந்த கதையில இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம லைஃப்ல என்ன ஆகணும்னு விஷ் பண்றோமோ அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டேலண்ட்டை வளர்த்துக்கணும். அதுக்கு நம்ம கண்டினியூஸா லேர்ன் பண்ணணும். கான்ஷியஸ் லிவிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் சீக்ரெட் ஆஃப் சக்சஸ்னு ராஜபத்மன் மாதிரி லைஃப்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினவங்க சொல்றாங்க. So let us learn every moment and live every moment consciously.
எல்லோருக்கும் வணக்கம். நம்ம குழந்தைங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிற நல்ல பழக்கங்கள், பெரியவங்களோட விஸ்டம், புது புது skills, science experiments, arts and crafts, அப்புறம் ஜென்ரல் நாலேஜ், ஹிஸ்டரி அப்படின்னு ஒரு பெரிய லேர்னிங் விசார்டாக இந்த MannKatha பிளாட்ஃபார்மை டெவலப் பண்ணியிருக்கோம். MannKatha is a community connecting beautiful souls for holistic transformation. Please do come and join us. Thank you.